சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம், குடிப்பதும் குற்றம். சட்டப்படி குடிச்சு செத்தவன் வித்தவன் இவனுக்கு சட்டப்படி அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குது. இது அரசா தரிசா? என்னது இது? எதை நோக்கி நகர்த்துகிறீர்கள் நீங்கள்? இந்த தமிழ் சமூகத்தை எதை நோக்கி கொண்டு போகிறீர்கள்? அப்போ குடும்ப தலைவிக்கே 1000 தான், அவ்வளவு வறுமை இருக்கு. ஆனா குடிச்சு செத்தா 10,000. எப்படி இருக்கு? 10 லட்சம். அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு மாசம் மாசம் 5000 நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தா மூடிடுவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவா குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊத்த போறது? யாரு? ஐயா ஸ்டாலினா, இல்லை எங்க அண்ணன் கமலஹாசனா, தம்பி உதயநிதியா? 2 அவுன்ஸ் தாங்க, போங்க போங்க, 2 அவுன்ஸ் தான். இது எப்படி போறவன்லாம் பதாக வச்சுட்டு படிச்சு படிச்சுட்டே அளவா குடிக்கணுமாம்டா டே. இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்க எங்கே கொண்டு சேர்ப்பீங்க? நாம போற்றிய மதிச்ச நேசிச்ச எங்க அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்க எங்கே போறது? எங்கே போறது? கட்டையை வச்சு முட்டு கொடுப்பாங்க சென்றி போடும்போது போடும்போது. ஆனா தலையை வச்சு முட்டு கொடுக்கறத நான் இப்பதான் பாக்குறேன். நாங்க பெரிதும் நேசிச்ச கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அதுலதான் இருந்து வளர்ந்தோம். அதுல எங்க அண்ணன் முத்தரசன் மாநில பொதுச் செயலாளர், மதுக்கடையை மூடிட்டா 39,000 பேருக்கு வேலை போயிடும் அப்படின்னு. அண்ணன் 38 லட்சம் பேருக்கு தாலி போயிடுச்சுனே. 38 லட்சம் பேர் தாலி எடுத்திருக்காங்க. தம்பி சொல்றான்ல, 38.5 விழுக்காடு அப்படின்னா 38,50,000 பேர் இளம் விதவைகள் இந்த நாட்டில். எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன தெரியுமா அம்மையார் கனிமொழியெல்லாம், இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலம் tamil nadu ஆக இருக்கிறது. யார் நாடு? இவங்க நாடு தான், இவங்க நாடு தான். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி நம்ம கேட்கிறோம், செய்யல. ஆனால் இவ்வளவுக்கு மீறி எங்களுக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். இதுவரைக்கும் மரக்காணம் இங்கே சேர்த்து 80 பேர், 80 பேரோ 90 பேரோ உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த கள்ளச்சாராயத்தில். இங்கே என் தம்பி கூட பேசுற கள்ளச்சாராயம் நல்ல சாராயத்துல என்னடா கள்ளச்சாராயம் நல்ல சாராயம், சாராயம் சாராயம் தான்டா. விஷத்துல என்னடா நல்ல விஷம் கெட்ட விஷம், விஷம் விஷம்தான். அரசு காட்சி வித்தா நல்லது, தனியார் காட்சி வித்தா கெட்டதா? ஒழிக்கணும். ஒழிக்கணுமா என்ன செய்யணும்? இவங்களை ஒழிக்கணும். இவங்களை ஒழிக்கணும் என்ன? ஒரே ஒரு ஓட்டு என் தங்கச்சிக்கு போடணும்.